கல்யாணம் பரதேசின்னு சொல்றா, அப்ப நம்மளும் பரதேசி தானே?
ஓ
எவ இவ?
ஏ சே ஏய் மரியாதை பேசாத.
எவன்கிட்ட நம்பர் கொடுத்த?
சீக்கிரம் வாங்கக்கா.
ஆ ஐயோ ஏய் சே வை.
ஏ மா ஆண்டி ஆண்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
ஏய்
மேனஸ் இல்லையா? எங்க அம்மா பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. போனை கட் பண்ணுங்க.
ஏய் வாயை மூடுறி.
அதான் பரதேசி சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து என் பொண்ணுக்கு வாய்க்கு ருசியா தரணும்னு சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
பரதேசி சாப்பாடு பொண்ணுக்கு ருசியாவா?
அக்கா போன வைக்கா, நான் வர்றேன். எந்த பக்கம் வரணுக்கா?
ஆண்டி தயவு செய்து போனை கட் பண்றீங்க ஆண்டி, ரொம்ப டென்ஷன் பண்றீங்க. போனை வைங்க நிமிஷம்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
ஹலோ.
ஹலோ ஹலோ அக்கா, எங்க இருக்கீங்க?
ஆ அக்கா, ஆ வீட்டில் தான் அக்கா இருக்கேன்.
ஆ உங்களுக்காக நான் வந்து சோறு எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பரதேசி பிச்சைக்காரங்களாம் வேற வந்து நிக்கிறாங்க. நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல போன் போடுறேன், வந்துடுறீங்களா?
ஆ வந்துடுறேக்கா வந்துடுறேக்கா வந்துடுறேன்க்கா.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
ஆ நான் உங்களுக்கு இன்னும் கரெக்டா பத்து நிமிஷத்துல போன் போடுறேன், கொஞ்சம் ரெடியா இருங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா நன்றிக்கா. ஓகேக்கா.
ஆ.
ஐயோ சார்ஜ் வேற கம்மியாக இருக்குதே. ஓ ஒரு பத்து நிமிஷத்தில் போன் போடுறேன்னு இருக்காளே. ஏய் ஏண்டி
நல்ல காரியத்துக்கு போகும்போது சில தடங்கள் வரத்தான் செய்யும்.
வரும்போதே அப்படி இப்படிதான் வருவா, உடச்சி எல்லாம் தூக்கி விட்டுற மாதிரி.
பிச்சை எங்க போற?
ஏ வாய் மூடு. பாத்திரம் என்ன எல்லாம் விளக்கி வச்ச காய வச்ச.
அதுக்குன்னு ஹால்ல வை, நடு வீட்ல வை, வா இங்க வச்சு உட்காரு வா.
ஏய் வாய் மூடுறியா?
குண்டா சோறு தின்னு
வந்தது வா, என்கிட்ட ஆரம்பிக்காத. ஃபோன் வந்துச்சுன்னா சொல்லு.
சொல்றாங்க. காலி வேணா வந்து எடுத்துக்கோ.
ஏய் இப்போ ஒருத்தவங்க முக்கியமானவங்க ஃபோன் போட்டுட்டு இருக்காங்க.
நானே ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கேன், கம்முன்னு போயிடு.
ஐயா டென்ஷன் இவங்களுக்கு மோரக்கட்டை.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே.
ஃபோன் வந்தா சொல்லு, நான் மாடியில் துணி எடுத்துட்டு வந்துடுறேன் நானு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. உனக்கு என்னவோ அதை பண்ணு போ.
ஆமா திங்க மட்டும் தெரியும் நல்லா, சொன்னையா திம்ப நல்லா, நாக்கு நாலு முளை வச்சு தொங்க போட்டு நல்லா வலிச்சு வச்சு திம்ப.
ஆமா அதான் ருசியா சமைச்சு போடுறேன்.
ஆ ஆ நல்லா தானே திங்கிறப்ப, நல்லா தானே வைக்கிறேன் உனக்கு.
ரசம் மோர் தானே போடுறேன்.
அப்புறம் என்ன, ஒரு வாரம் நல்லா தானே தின்னுட்டு கிடக்குற.
ஃபேனை போடுறியா?
ஏய் உனக்கு என்ன நான் எல்லாம் போடணுமா உனக்கு? ஆ
அதுதானே இருக்க வெட்டியா வீட்டுல.
மொகரை மூஞ்சி.
முடிய சிரைச்ச கரடி மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அழக பத்தி பேசுற நீ.
ஏய் எந்த இதெல்லாம் மடிச்சு வைடி.
நான் ஏன் வச்சிருக்கேன் அதெல்லாம்?
வந்ததும் அப்படியே பெரிய இது மாதிரி படுத்துக்கிற அப்படியே.
டயர்டா இருக்கு எனக்கு.
ஆ மொகரை மூஞ்சியும்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து இங்க போடுற. அப்பவே ஏசி போடு, ஏசி போடு.
ஏய் போன் எங்கடி?
அனல்ல இருக்க முடியுதா? அது ஏன் போன்? மா போன் இங்க தான் இருக்கு.
ஐயோ ஏ பரதேசி பரதேசி, அது சார்ஜரே இல்லையடி. ஐயோ ஹலோ அக்கா அக்கா ஹலோ ஹலோ.
ஹலோ ஹலோ அக்கா,
ஐயோ சார்ஜ் போயிருச்சு சார்ஜ் போயிருச்சு. ஏய் உன்னை யாரு சார்ஜ் பண்ணலடி? ஆ மொகரை மூஞ்சி பாரு.
உனக்கு என்ன கலெக்டர் ஃபோன் பண்றாங்களா?
ஐயோ
எந்த விஐபி ஃபோன் பண்றாங்க?
மொகரை மூஞ்சி பாரு. போச்சு, கட்டாயிருச்சு கட்டாயிருச்சு.
மா மா எடுக்காதம்மா, என் போன் எடுக்காதம்மா.
வர்றோம் அப்படியே. ஏய் இந்த ஒரு மிதிச்சு நகர்த்திடுவேன் நகர்த்திடுவேன்.
யார் கால் பண்றா எனக்கு?
ஆ உனக்கு வந்துகிட்டே இருக்குமே. ஐயோ போச்சு போ.
சொல்லுங்க ஆண்டி, சொல்லுங்க.
எங்க அம்மா எங்கம்மா?
அம்மா இங்க தான் இருக்காங்க, சொல்லுங்க ஆண்டி. இந்தா யாரோ பேசுறாங்க, அப்படியே பேசு. எதுக்கு என் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்த?
கூட நான் பேசுறேன்.
பேசு.
அக்கா போனு அக்கா, நல்ல வேலைக்கா போன் போட்டு அக்கா. அதுக்கு என் பொண்ணு நம்பரை கொடுத்தேன் நான்.
போன் உங்க பொண்ணு நம்பர் நான் வாங்கி வச்சேன். பரதேசில நிறைய வந்து அள்ளிட்டு இருக்காங்க சோறு. எங்கதான் இருக்கீங்க நீங்க?
ஐயோ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் அக்கா, என் போனுக்கா சார்ஜ் இல்ல.
ஆண்டி
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
என்ன பரதேசி, என்ன சோறு?
ஏய்
உங்க பொண்ணுக்காக ஒரு வாரமா நான் குடுத்துட்டு இருக்கேன்ல எங்க கல்யாண சாப்பாடுலாம்.
கல்யாண பரதேசின்னு சொல்றா, அப்ப நம்மளும் பரதேசி தானே?
ஓ
எவ இவ?
ஏ சே ஏய் மரியாதை பேசாத.
எவக்கு நம்பர் கொடுத்த?
இருக்கான். சீக்கிரம் வாங்கக்கா.
ஆ ஐயோ ஏய் சே வை.
ஏ மா ஆண்டி ஆண்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
ஏய்
மேனஸ் இல்லையா? எங்க அம்மா பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. போனை கட் பண்ணுங்க.
ஏய் வாயை மூடுறி.
அம்மா தான் பரதேசி சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து என் பொண்ணுக்கு வாய்க்கு ருசியா தரணும்னு சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
பரதேசி சாப்பாடு பொண்ணுக்கு ருசியாவா?
அக்கா போன வைக்கா, நான் வர்றேன். எந்த பக்கம் வரணுக்கா?
ஆண்டி தயவு செய்து போனை கட் பண்றீங்க ஆண்டி, ரொம்ப டென்ஷன் பண்றீங்க. போனை வைங்களா நிமிஷம்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
என்னடி
இதுக்குதான் குண்டா குண்டாவா பிச்சைக்காரி மாதிரி ராயலா ரெடி ஆயிட்டு போய் சோறு வாங்கிட்டு வரியா?
ஏன் திங்கலையா நீ?
அப்ப அஞ்சு நாள் நான் நினைச்சேன், என்னடா மணக்க மணக்க சமைக்கிறியே, நீ எல்லாம் இப்ப சமைக்க மாட்டியே, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
ஆ ஐயோ ஆ திங்க தின்னுட்டு அப்படி வாய் பேசுவ வாய். அட பத்து நாள் இந்த கல்யாணம் நடக்குது.
தெளிவா சொல்ற அந்த பொம்பளை பரதேசிலாம் சோறு அள்ளிக்கிட்டு இருக்குன்னு.
ஆ அதுக்கு என்ன செய்யறது?
அந்த கோட்டரை கூட்டமா குண்டா தூக்கிட்டு அள்ள போறியா?
ஆமா நான் மட்டுமா வர்றேன், எத்தனை பேர் வர்றாங்க தெரியுமா சோறு அள்ளிட்டு போறதுக்கு?
பரதேசி பரதேசியா மாறிடுவியா?
ஏ போடி, அவங்க ஒரு பக்கம் அழுவாங்க, நம்ம ஒரு பக்கம் அழுத்த வேண்டியது.
வீட்ல வீட்ல அரிசி இல்ல, காய்கறி இல்ல, அங்க போய் சோறு வாங்கி தின்னுமா?
இப்ப என்னத்துக்கு நீ இப்ப கூச்சல் போடுற?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
நான் வந்து கேட்டேன் சோறு
ஆ சீ போடி அங்கிட்டு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
எங்க போற?
ஏண்டி மிதிச்சிருவியாமா?
எதுக்கு இத்தனை பாத்திரம்?
ஏய் இருடி.
சோறு குழம்பு பொரியல் எல்லாம் வேணுமா?
ஏய் அம்முனி இருடி, பிரியாணிடி.
மா எனக்கு இந்த பிரியாணி எதுவுமே தேவையில்லம்மா.
ஏய் ஐயோ, இதுக்கு தாண்டி ஒரு வாரமா காத்துக்கிட்டு இருக்கிறது.
ஐயோ
உன் மண்டை உடைச்சிருவேன்.
ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடுறது கூட துப்பு இல்லாம தான் இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கியா?
தள்ளுடி. அவங்க ஏய் அறிவுடைச்சு முட்டாசி இந்த மாதிரி பேசாத.
இங்க பாரு, கை பார்க்காத, ஆக்காத, போயிடு போ
ஏ அவ நமக்கு ஐயோ
கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள நீங்க இருக்கக்கூடாது.
போ போன்னு சொல்லிட்டேன், போயிடுமா, டென்ஷன் பண்ணாதம்மா, எனக்கு எந்த சோறு வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஏய் கம்முனு ரெடி. அவளுக்கு அப்பப்ப நான் குடுக்கல் வாங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்டி. மண்டையை உடைச்சிருவேன் நான். அடி இரு. ஏய் மட்டன் பிரியாணிடி, அவ நல்லா நிறைய குடுப்பாடி.
என்ன மண்ணாங்கட்டி பிரியாணி போமா மா.
தள்ளுடி போறியடி. ஏய்
போவ நீ எப்படி வெளில போவ? அப்பாட்ட சொல்லவா?
பாவி ஏண்டி? ஏய்
இந்த பாரு, திருப்பி எதுக்கு கால் பண்றாங்க?
அடி
திருப்பி அந்த ஆண்டி எதுக்கு எதுக்கு திட்டி விட்டுருவேன் அந்த ஆண்டியை. எதுக்கு கால் பண்றாங்க?
அடியே வாங்கிட்டு திங்க மாட்டியாடி நீ?
எதுக்கு கால் பண்றாங்க?
ஏய் நாய வாங்கிட்டு வந்து முன்ன ஒண்ணு திங்க மாட்டா.
நான் திட்ட மாட்டேன். பரதேசின்னு சொல்ல, பரதேசியா? அப்ப நீ பரதேசியா? பரதேசி நான் பிறந்த
ஆ
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா? இல்லைங்க.
பாரு, போ வீட்டு விட்டு போ.
இந்த ஒரு தேவையில்லாம மூக்கு உடைக்கா சொல்லிட்டாமா.
எப்பவுமே என்னதான் அடைக்கும், எப்பவுமே என்னதான்.
ஏன் நான் எதுவுமே செய்யலடி.
போ மட்டன்
ஏய் ஐயோ பரதேசி நாய, ஏன் உனக்கு என்னடி? நான் போய் வாங்கிட்டு வரேன்டி.
வேணாம். இதுக்குதான் உன் வாயில இருந்து பரதேசி பரதேசின்னு எனக்கு திட்டுறியா?
ஏன் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாங்கிட்டு வந்துடுடி.
பரதேசி கூட சேர்ந்தா பரதேசி தான் வாயில வரும்.
ஓ என் நாய போடி நாய, இன்னைக்கு எதுவுமே இல்லடி.
நான் இதேமா நான் பண்ணவா?
நச்சு சோற ஆக்கலடி நானே.
இதேமா நான் பண்ணவா சொல்லு.
ஏய் ஏய் இருடி.
நான் ஏதோ பண்ண மட்டும் வரல, மூக்குக்கு மேல வேர்த்துக்கிட்டு கோவம் வருதுல்ல, போ போ.
இப்ப என்னது? ஏய் இங்க வரு. ஏ நீயா போய் வாங்குற?
ஏய் போயிடும், போ போ.
ஏய்
அப்பா கிட்ட சொல்றவா?
கூப்பிடு கூப்பிடு, யார வேணாலும் கூப்பிடு.
பாவம் அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு வந்தா இந்த மாதிரி பரதேசி சாப்பாடு போட்டு கெடுக்கிறியா? போ
இந்த ஒரு வாங்கி திங்கிறீல.
போ
ஏய் ஏன் நீ பண்ற? ஏய் வைடி. ஏய் சீ நாயே.
மா, போமா.
ஏய் சீ. ஏய் ஏய் போடி உன் வேலை.
பாரு, போகாத. மா, நான் சொல்றது சொல்லிட்டேமா.
சரி போடி. ஏய் போன்னு சொல்லிட்டேன், மரியாதை இல்லை உனக்கு. போ, நான் போகலடி.
பிரியாணி வேணா, ஒண்ணு வேணாமா எனக்கு, தயிர் சாதம் கூட போடுமா?
நான் போடி, நான் போடி போடி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆண்டி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை ஆண்டி?
உங்க அம்மா தான் எங்கம்மா? சீக்கிரமா போதும், பிரியாணி எல்லாம் வேற எடுத்து
மா ஆண்டி தயவு செய்து நீங்க போனை கட் பண்றீங்களா? உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? கொஞ்சம் எங்க அம்மா தான் வர இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க?
ஏய் ஏன் இந்த மாதிரி பேசுற?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
கிட்ட போனை குடுமா ஃபர்ஸ்ட் நீனு.
ஏன் அப்படி பேசுற? ஆ அக்கா அந்த வர்றேக்கா.
அக்கா எவ்வளவு நேரம் நான் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கேன், பிரியாணி பிரெட் அல்வா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க எல்லாரும்.
ஐயோ இந்த வர்றேன் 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 வர்றேன்.
ஆண்டி தயவு செய்து போனை கட் பண்ணிட்டுங்க ஆண்டி, எங்க அம்மா வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். உங்களை மாதிரி பரதேசி இல்ல.
ஆ இருடி. என்னப்பா சொல்லுப்பா.
அக்கா அக்கா ஒரு மகளிர் காசு மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கைமாத்தி விடுறீங்களா?
அப்படியா?
கை மாத்தி விடுறியா?
சரி சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன். என்ன நீ எடுத்து வைத்த? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீ கடையில பிரியாணி வாங்கி சாப்பிடலாம்.
ஏ அவ கொடுத்துருவாடி. அதெல்லாம் ஏதோ போடி. ஏடி அநியாயம் பண்ற? போய் வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வாங்கிட்டு வரடி. திங்க மாட்டியா நீ? பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துலடி. ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லா எல்லாம் நான் நல்லா பழகு வண்டி நான். நாயே நாயே.
அம்மா மனசாட்சி இருக்கா இல்லையாமா உனக்கு? அம்மா வீட்டுக்குள்ளே வராத.